கிரிவலம் போகலாமா? வாங்க போகலாம். காணொலி பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக கிரிவலம் போயே ஆகுவீங்க. கிரிவலம் போகணும் அப்படின்ற எண்ணம் வந்தாலே பாதி பாவங்கள் தீர்ந்த மாதிரியாம். அப்போ கிரிவலம் போனால் என்னென்ன நடக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். என்னென்ன நடக்குதோ இல்லையோ, ஆனால் அருணாச்சலேஸ்வரருக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணால் நம்ம மனசு சந்தோஷப்படும். அது மட்டும் தாங்க, சிவனுக்காக பண்ணுற ஒரு விஷயமா நினச்சி இந்த கிரிவலத்தை சிவனையே மையமாக வச்சு சுற்றி வந்தால் என்ன கிடைக்குதோ இல்லையோ, பிறவி பலனை அடையலாம். அது நான் சொல்கிற கருத்து. கிரிவலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் போய் நின்னா மட்டும் போதும், மக்கள் போகிற கூட்ட வெள்ளத்தில் போய் சேர்ந்துடலாம். இந்த பதினாலு கிலோமீட்டரும் கிரிவலம் முழுக்க முழுக்க பதினாலு கிலோமீட்டருங்க. இதுக்குள்ளார ஒம்பது லிங்கம் இருக்கும். இந்திரலிங்கத்திலிருந்து ஈசானிய லிங்கம் வரைக்கும் நீங்கள் ஒம்பது லிங்கத்தை தரிசிக்கலாம். இடையில இடுக்கு பிள்ளையார் கோவிலும் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம் நிறைய காணொலியில் எப்படி இருக்கும்னா, ஒருத்தவங்க உள்ளார போயிட்டு வெளியில் வருவாங்க, வர முடியாமல் சில பேர் மாட்டிப்பாங்க. அந்த பாதையும் இந்த கிரிவலத்தில் குள்ளார தான் இருக்குது. இந்த பதினாலு கிலோமீட்டர் முழுக்க முழுக்க நூறு கோவில்களையும் நிறைய ஆசிரமங்களையும் உள்ளார வச்சு தான் இருக்குது. நித்யானந்தாவோட ஆசிரமத்திலேருந்து சாய்பாபாவோட ஆசிரமத்திலேருந்து நிறைய ஆசிரமங்கள் இந்த கிரிவல பாதையில் இருக்குது. கிரிவலம் என்னைக்கு போகலாம், எப்பப்போ போகலாம் அப்படின்ற எல்லா தகவல்களையுமே இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போகிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் பண்ண அதே தப்பை நீங்களும் பண்ண வேணாம். ஓகேவா? வாங்க போகலாம் காணொலிக்குள்ளார. மொத்தம் பதினாலு கிலோமீட்டர்னு சொல்லியாச்சு. இந்த பதினாலு கிலோமீட்டர்லேயுமே நம்ம ஒம்பது லிங்கத்தை தரிசிக்க போகிறோம். ஒம்பது லிங்கமும் ஒரே மாதிரியான அமைப்பில் தான் இருப்பாங்க, ஆனால் வேறு வேறு லிங்கம். இதுக்குள்ளார நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நிறைய நந்திகளையும் நீங்கள் பார்க்கலாம், நிறைய ஆசிரமங்களையும் பார்க்கலாம், நிறைய விற்பனை பொருட்களும் விற்றுட்டே தான் இருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கிரிவலத்துக்கு தயாராகிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பேக் எடுத்துக்கோங்க. அந்த பேக்குள்ளார என்ன இருக்கோ இல்லையோ தண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. இங்கே நைட்டு நைட்டு நீங்கள் வரீங்க, பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே சாப்பாடெலாம் கொடுக்க மாட்டாங்க எல்லா இடத்துலையும். நான் போனதை வச்சு சொல்கிறேன். எங்கேயாச்சும் ஒரு சில இடத்துல மட்டும் தான் சாப்பாடு கொடுப்பாங்க. நிறைய தூரம் நம்ம நடக்க போகிறோம் இல்லையா, அதனால் நிறைய தண்ணி தாகம் எடுக்கும், நிறைய பசிக்கும். அதனால் நீங்கள் சாப்பாடு ஏதாச்சும் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றது பெட்டருங்க. கண்டிப்பாக நல்லா இருக்காது, நல்லா இருக்குன்ற எண்ணத்துல எல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட வந்துடாதீங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, சாப்பாடு நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. தண்ணியெல்லாம் இங்கே காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். நைட் நேரத்தை சொல்கிறேன். பகல் நேரத்தில் அவங்களே கொடுப்பாங்க, நிறைய சாப்பாடு கொடுப்பாங்க, விநியோகம் கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நைட்டு முழுக்க முழுக்க இங்கே வியாபாரம் நிறையா இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி முத கொண்டு ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்ததுல ஓகே. வேறு எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிவல பாதையில் எங்கே தண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரமம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் தண்ணி இருக்கும். இந்த லிங்கங்கள் பார்க்க போறீங்கல்ல, ஒம்பது லிங்கங்கள், அங்கே ஒரு குறிப்பிட்ட லிங்க இடத்துல மட்டும் தண்ணி இருக்கும். எல்லா தண்ணியும் நல்லா இருக்குமா, ஆர்ஓ வாட்டராக இருக்குமா அப்படின்லாம் கிடையாதுங்க. ஏதாச்சும் ஒரு ரெண்டு இடத்துல தண்ணிலாம் நல்லா இருக்கும். இதுக்கு இடையில கவர்மெண்ட் பம்பு வச்சுருப்பாங்க. அந்த பம்பம் பார்த்தாலே தெரியும். அதுவும் நல்லா இருக்குமா அப்படிலாம் கேட்டால் அதுவும் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கும். ரெண்டு பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா பிடிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணி எடுக்காமல் தயவு செஞ்சு போயிடாதீங்க.
கிரிவலம் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அண்ணாமலையார் கோவில் இருக்கு இல்லையா, அந்த வாசலுக்கு போயிடுங்க. எங்கே இருந்தாலும் தெரிவாருங்க. அந்த மலைக்கு முன்னாடி தான் இவர் இருப்பார். அதனால் மலையை ஃபாலோ பண்ணி நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் இந்த இடத்துக்கு வழி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஊர் இந்த ஊர். அதனால் தைரியமாக போகலாம். நீங்கள் தனியாக கூட கிரிவலத்துக்கு போகலாம். ஒரு பொண்ணாக இருக்கேன் தனியாக போக முடியாது அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு அப்படிலாம் இல்லவே இல்லை. இங்கே எல்லாருமே தனித்தனியாக கிரிவலத்துக்கு வருவாங்க. பயப்படாமல் போங்க. அண்ணாமலையார் இருக்கார், சிவபெருமான் இருக்காங்க, பார்வதி தேவி இருக்காங்க, அப்புறம் எதுக்கு பயம் அப்படின்ற மாதிரி தைரியமாக போங்க. கண்டிப்பாக சேஃபாக திரும்பி வந்துடுவீங்க. நீங்கள் நடக்க ஆரம்பிக்கணும். எப்படின்னா, அண்ணாமலையார் கோவில் போயிட்டீங்கன்னா அங்கிருந்து வலதுபுறத்தில் ப கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே பூத நாராயணன் அப்படின்னு பெருமாள் இருப்பார். பெருமாள்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான்ல அனுமதி வாங்கிட்டு, அதாவது அவர்கிட்ட சொல்லிடுங்க, இதை மாதிரி நான் போய் சுத்த போகிறேன்ப்பா, உன்னை பார்க்கணுன்னு வந்தேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு நீங்கள் கிரிவலத்தை எப்போதும் போகிற மாதிரி வலதுபுறத்துலேருந்து ஆரம்பிங்க. போய்கிட்டே இருப்பாங்க எல்லாரும், அவங்க பின்னாடியே போய்கிட்டே இருங்க. வழி மாற வேணாம். எங்கேயாச்சும் கோவில் இருக்குது போயிட்டீங்க வழி தெரியல அப்படின்னா திரும்ப வந்து யார்கிட்ட வேணாலும் கேளுங்க கிரிவல பாதை எதுன்னு. கேட்டுட்டு ஒரு அடி எடுத்து வைங்க. கேட்காம ராங் வேல போயிட வேணாம். அதனால் கேட்டுட்டு நல்லா பொறுமையாக நடந்து போங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு முழுக்க கிரிவலத்துக்கு நடக்கலாம். அடுத்த நாள் பௌர்ணமி எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் நடக்கலாம். அப்படி இல்லை பௌர்ணமி முடிஞ்சு போயிட்டனாலும் பிரச்சனை இல்லை. இங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் கிரிவலம் உண்டு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன், எல்லா நாளுக்கும் எல்லா விசேஷமும் இந்த கிரிவல பாதையில் நடக்கும். ஓகேவா? அதனால் பத்திரமா போயிட்டு வரலாம். நீங்கள் பயப்படாமல் இருங்க. நீங்கள் போகும்போது கண்டிப்பாக பார்க்க வேண்டியது இந்த ஒம்பது லிங்கங்களை. இந்த ஒம்பது லிங்கங்களை பார்க்கும்போது முதல்ல இந்திரலிங்கம். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க இருங்க ஒம்பது லிங்கம் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லிங்கங்கள்லாம் எப்படி காட்சி தருவாங்க அப்படின்னு தெரியணும்ல. நம்ம அண்ணாமலையார் கோவிலை சுற்றி போகிறோம், எங்கேயோ பார்த்துட்டுலாம் போக வேணாம். நமச்சிவாயம் நாமத்தை தான் கண்டிப்பாக உச்சரிப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் சிரித்து பேசுவீங்க, ஓகே தான். ஆனால் எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறைய பல்ப் செட்டிங் போட்டிருக்காங்களோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் தீபம் எரியுதோ அந்தந்த இடத்துல எல்லாம் லிங்கமோ கோவிலோ இருக்குது. இதுதான் நம்மளோட சிக்னல். இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டா உங்கள் காலை கொஞ்சம் பொறுமையாக நடக்க பழகிட்டு அங்கே ஈத்தாப்புல பாருங்கள், கட் அவுட் வச்சுருப்பாங்க, நீங்கள் எந்த லிங்கத்துக்கிட்ட இருக்கீங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளார போயிட்டு அந்த லிங்கத்தை வணங்கிட்டு நேர் ஆப்போசிட்லேயோ இல்லை சுற்றியோ பாருங்கள், அடுத்த லிங்கத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, அந்த லிங்கம் என்ன லிங்கம் அப்படின்றதையும் அங்கேயே போட்டிருப்பாங்க. இதை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா ஒம்பது லிங்கத்தையும் நீங்கள் பார்த்துடலாம். முதல் லிங்கத்தை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. இது இந்திரலிங்கத்தோட அமைப்பு தான் முதல் லிங்கம். இந்த முதல் லிங்கத்தை கடந்து தான் நம்ம கிரிவல பாதையை முதல்ல தொடர்றோம் அப்படின்னே சொல்லலாம். இவர் ஐராவதத்தை மூலமாக வச்சியும் கையில் வஜ்ராயுதத்தை வச்சியும் இருக்கிறதுனால பக்தர்கள் என்ன கேட்டாலும் இந்த இந்திரலிங்கம் கொடுப்பாரா.
ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் முக்கியமான லிங்கமாக இந்த லிங்கம் தொடருவாராம். அடுத்து நம்ம பார்க்க போகிற லிங்கம் என்ன லிங்கமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அடுத்த லிங்கம் இருப்பார். அக்னிலிங்கங்க. இவர் எங்கே இருப்பார் அப்படின்னா, கிரிவல பாதையில் நீங்கள் இடதுபுறமாக போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வலதுபுறத்தில் கிராஸ் பண்ணி வந்து தான் இவரை பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே அக்னிலிங்கம் இருப்பார். இவர் வந்து தோண்டி எடுத்து திரும்ப வச்சதா சொல்லுவாங்க அந்த முன்னோர் காலத்தில், அதாவது தேவர்கள் ரிஷிகள் அவர் காலத்தில். இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால நோய் பிணியெல்லாம் நீங்கும், இல்லாததெல்லாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் தொல்லை இதெல்லாம் இல்லாதது அதெல்லாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால எதிரிகளோட தொல்லையெல்லாம் நீங்கும், மனபயம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த லிங்கத்தை இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் அப்படி தாங்க இருக்கும் டிஸ்டன்ஸு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கிட்டக்க கிட்டக்கையும் லிங்கம் இருப்பாங்க. அடுத்த லிங்கம் பார்க்க போகிறதுக்கு நாம் போகலாம் வாங்க. யமலிங்கம் தான் அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற அந்த லிங்கம். இவர் மூணாவது லிங்கம். இவர் வந்து யமதர்மர் வந்து இங்கே கிரிவலம் போகும்போது இந்த லிங்கம் தோன்றியதா சொல்லுவாங்க. இந்த லிங்கம் மனமுருகி நம்ம அவர்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாராம். அதை மாதிரியான லிங்கமாக சகோதரர்களுக்குள்ளார ஒற்றுமையும் இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, யமதர்மருக்கே ஏதோ ஒரு பிரச்சனை, அவரும் கிரிவலம் வந்து இங்கே தரிசிச்சிருக்கிறாரு. வாங்க வாங்க அடுத்து நாலாவது லிங்கம் பார்க்க போகலாம். அடுத்து நாலாவது லிங்கம் நிருதி லிங்கம் அப்படின்னு இந்த லிங்கத்துக்கு பேர். இவர் ஹரிய சாட்சியாக வச்சு வந்த லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை வழிபடுறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் கொடுப்பாராம் இந்த லிங்கம். அதனால் முக்கியமாக குழந்தை இல்லாதவங்கலாம் இங்கே வந்து மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இங்கே இப்போவும் இருக்குது. நீங்கள் போகும்போதும் பார்க்கலாம், இந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் நிறையா பேர் மனமுருகி வேண்டிப்பாங்க. அப்படியே பொறுமையாக இன்னும் கொஞ்சம் தூரம் போய் அடுத்த லிங்கத்தை பார்க்கலாமா? வாங்க வாங்க போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வருணலிங்கம். வருணலிங்கம் அப்படின்னா அதிபதி யாரு அப்படின்னா நீர். நீருக்கு அதிபதி தான் வருணதேவர். வருணதேவர் அக்னீஸ்வரர். அதாவது இந்த கோவில் அக்னி கோவில்னு முதலே சொல்லியாச்சு. இந்த அக்னி கோவிலுக்கு மூலவரான இந்த ஈசனை ஒற்றை காலாலே வலம் வந்தாராங்க. அப்படி வலம் வந்து இந்த ஈசனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாராம். அதனால இங்கே தோன்றிய ஒரு லிங்கத்துக்கு வருணலிங்கம் அப்படின்னும் பேர் வச்சிருக்காங்க. இவர்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்றதுனால என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடிய நோயிலேருந்து விடுதலையும் கிடைக்குமா, அது கூட பதவி செல்வாக்கும் கிடைக்குமா இவரை வேண்டிக்கிறதுனால. கண்டிப்பாக இங்கே வந்து இவரை பார்த்தே ஆகணும். இவர் பக்கத்துலேயும் நிறைய ஆசிரமம் இருக்கும், அதையும் பார்த்துருங்க. அடுத்த லிங்கம் பார்க்க போகலாம் வாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வாயுலிங்கம். வாயுலிங்கம் மூச்சு காற்ற நிலைநிறுத்தபடியே அவர் வந்து கிரிவலம் பண்ணாராம். அதனால இந்த லிங்கம் தோன்றியிருக்கலாம். அதனால கூட இந்த லிங்கத்துக்கு வாயுலிங்கம் அப்படின்னு பேர் இருக்கலாம். ஆனால் இங்கே உள்ளவங்க இந்த வாயுலிங்கத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, மூச்சு காற்றை நிறுத்தினபடி வாயு பகவான் வந்து இந்த கோவிலில் கிரிவலம் பண்ணதாகவும், அண்ணாமலையாருக்கு பக்கத்தில் வரும்போது மனம் நல்லா வீசினதுனாலையும் மூச்சு காற்றை நிறுத்த முடியாமல், அதாவது நிலையில வச்சு அவரால் கிரிவலம் வர முடியாமல் தடுமாறியதாகவும், சுயம்பா லிங்க வடிவத்தில் சிவபெருமான் காட்சி தந்ததுனால இந்த லிங்கத்துக்கு வாயுலிங்கம் அப்படின்ற பேர் வச்சுட்டாங்க. இங்கே வழிபடுறதுனால என்னென்னா பெண்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றாங்க, கண் திருஷ்டியெல்லாம் போகும் அப்படின்றாங்க, எதிரிகளோட தொல்லை எல்லாமே நீங்கும் அப்படின்றாங்க இந்த வாயுலிங்கத்தை வழிபடுறதுனால. அடுத்த லிங்கம் குபேரலிங்கம். இத்தனை லிங்கத்தில் இவர்கிட்ட தான் அதிக கூட்டம் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்போ உள்ள எல்லா மக்களுக்குமே காசு தானே தேவை, அதனால இவரை பார்க்க ஓடி ஓடி வந்துட்டாங்க. அங்கே உள்ள ஒரு பெரியவரும் சொன்னார், எல்லாரும் அடிச்சுக்காதீங்க, எல்லாருக்கும் போட்டு நிறையா காசு தருவார் இவர் அப்படி இப்படிலாம் சொன்னார். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் குபேரலிங்கம் இவரும் ஏதோ ஒரு வழிபாடு செஞ்சு சிவபெருமானோட அருளை பெற்று இந்த இடத்துல இங்கே வந்து காட்சி அவர் மூலியமாக காட்சி இவருக்கு கிடைச்சு இவர் இந்த இடத்துல இவரோட பேரில் இங்கே குபேரலிங்கத்தில் சிவபெருமான் காட்சி தராரு. இவர்கிட்ட வேண்டதுனால கண்டிப்பாக காசு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது ஈசானியலிங்கம். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே அழிவு தான் அப்படின்னு சிவபெருமான் உடம்பு முழுக்க திருநீரை பூசிக்கிட்டு தன்னோட காட்சியில் காட்சிப்படுத்திய ஒரு லிங்கம் தான் இந்த ஈசானிய லிங்கம். இவரை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா இந்த கிரிவலத்தை முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்னங்க, நேராக க்யூவில் போய் நின்று அஞ்சு மணி நேரம் லைனில் காத்திருந்து அண்ணாமலையாரை பார்க்க வேண்டியது தான் பாக்கி. சரி, இந்த கிரிவலம்லாம் பார்த்தாச்சு. இது இந்த கிரிவலம் யாருனால முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது, எதுக்கப்புறம் இது நிலை பெற்றது அப்படின்ற கதையெல்லாம் கேட்கலாமா? டைம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, இப்போவே கேட்கலாம் வாங்க. என்ன அப்படின்னா இந்த கிரிவலம் முதல் முதல்ல யார் பண்ணாங்க அப்படின்னா நம்ம பார்வதி தேவி தான் இந்த கிரிவலத்தை ஆரம்பித்து வச்சாங்க. எப்படி, ஏன் அப்படின்னா கைலாயத்தில் ஒரு தடவை சிவபெருமானோட கண்ணை விளையாட்டாக மூட இந்த மொத்த பிரபஞ்சமுமே இருட்டுக்குள்ளார மூழ்க சாபம் அதனால பார்வதி தேவிக்கு அடையிறாங்க. அப்படி அடையும் போது சிவபெருமான் பாவத்திலேருந்து முக்தி அடையிறதுக்கு ஒரு பரிகாரமும் சொல்றார். என்ன அப்படின்னா என்னோட உருவத்தை நீ சுற்றி வரணும், அப்படி சுற்றி வந்தால் இந்த பாவம் உனக்கு போகும் அப்படின்றாரு. அப்படி இருக்கிறதுனால பார்வதி தேவி அடைந்த இடம்தான் இந்த அண்ணாமலையார் கோவில், அதாவது திருவண்ணாமலை. ஏன் அப்படின்னா மலையை உருவமாக வச்சு மலையே சிவபெருமானா காட்சி தர்றது தான் இந்த கோவிலோட சிறப்பம்சம். அதனால் பார்வதி தேவி இங்கே வந்து தன்னோட முதல் முதல்ல, அதாவது அவங்க தான் முத முதல்ல கிரிவலத்தை ஓப்பன் பண்ணுறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிரிவலத்தை ஆரம்பித்து முடிக்கிறாங்க. முடித்ததுக்கப்புறம் சிவபெருமான் மனம் குளிர்ந்து உனக்கு என்ன தேவி வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை விட்டு எப்பயுமே பிரியாத நிலை வேண்டும் அப்படின்னு கேட்டு தன்னோட ஒரு பாதியை கொடுக்கும்படியும் கேட்குறாங்க. அதனால் ஈசன் இடதுபுறத்தில் அவருக்கு அர்த்தநாதீஸ்வரர் கோலமாக இந்த கோவில் தான் ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்குங்க. அதாவது அர்த்தநாதீஸ்வரர் கோவில் இந்த கோவில் தோணுனதுக்கு அப்புறம் தான் தோன்றிருக்கும். அது கூட நம்ம கோவிலில் உள்ள எல்லா சிற்பங்களையும் ஒரு சிற்பம் இருக்கும். என்ன அப்படின்னா சிவன் பார்வதி சேர்ந்த உருவம். அதெல்லாம் இந்த கோவிலுக்கு அப்புறம் வந்ததாக தான் இருக்கும். சரி, கதைக்கு போகலாமா? அர்த்தநாதீஸ்வரராகவும் காட்சி தந்துடுறாங்க. அப்படியாப்பட்ட விஷயம் நடந்தது இந்த ஒரு திருவண்ணாமலையில தான்.
காலப்போக்கில் ரிஷிகளும் குருக்களும் நிறைய பேர்லாம் சித்தர்கள்லாம் இங்கே தான் வாழ்வாங்க அப்படின்வாங்க. அதாவது திருவண்ணாமலைக்கு இன்னொரு பேர் என்ன, சித்தர் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிரிவலம் நடந்து போகிறீங்கன்னா உங்கள் பக்கத்தில் சித்தர்களும் நடந்து போவாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நம்பப்படுற நம்பிக்கை. அதன் மூலியமாக கூட நிறைய பேர் நிறைய பலனை அடைஞ்சதாக சொல்லுவாங்க. இதெல்லாமே இந்த சித் சித்தர் பூமியில் இப்போ வரைக்கும் நடக்கிற ஒரு அதிசயம் அப்படின்னே பார்க்கப்படுறாங்க. அந்த காலத்தில் பார்வதி தேவிக்கு அப்புறம் சித்தர்கள்லாம் நடந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்கள் இந்த பக்கம் போகிறத நிப்பாட்டியிருக்காங்க. ஏன் என்ன அப்படின்ற காரணங்கள்லாம் தெரியல. அதுக்கப்புறம் பாண்டிய மன்னன் ஒருத்தர் வந்து இந்த திருவண்ணாமலையில் இந்த கிரிவலத்தை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காரு. அது எப்படின்னா, அவரோட குதிரையில் அவர் போயிட்டு இருக்கும்போது பூனை அழகாக இருக்குதுன்னு பிடிக்க போயிருக்காரு. அப்படியே அவர் திருவண்ணாமலையை கிரிவலமாக சுற்றியிருக்காரு. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பூனை இறந்துருது. அதாவது மயங்கி நிலையில் காட்சி தருது. தான் வந்த குதிரையும் மயங்கிடுது. அதை பார்த்து அதிர்ச்சியில் உறைஞ்சு போன அந்த பாண்டிய மன்னன் என்ன இது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளாரையே பூனைக்கும் குதிரைக்கும் ஒரு உருவம் கிடைக்குது. உருவம் கிடைச்சு தன்னோட பாவம், முன் ஜென்ம பாவம் தான், அதனால தான் இங்கே வந்திருந்தோம், நீங்கள் வருவீங்க, எங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் கிரிவலம் சுற்றுனா அப்படின்னு சொன்னதுனால உங்களோட தயவுல எங்களுக்கு மோட்சம் கிடைஞ்சிச்சு அப்படின்னு பூனையும் குதிரையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தனக்கும் மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய மன்னன் நடந்து திரும்பவும் கிரிவலம் வந்தாராம். அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் எட்டாத செல்வத்தை எல்லாம் எட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அந்த பாண்டிய மன்னன் வஜ்ர பலி அப்படின்னும் பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தெரில, வேற பேராக கூட இருக்கலாம். பேர பேராக இருந்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் அந்த பாண்டிய மன்னன் நிறைய பேரை வந்து கிரிவலம் செய்ய வச்சதாகவும் தன்னோட மக்கள் எல்லாரும் இங்கே வந்து கிரிவலம் பண்ணணும்னு அவர் விரும்பினதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிரிவலம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஆனால் அப்போல்லாம் அமாவாசையிலையும் பௌர்ணமியில் எப்பயாச்சும் தான் கூட்டம் இருக்குமா. ஆனால் அமாவாசை நாட்களில் எல்லா நாளுமே கூட்டம் இருக்குமா. வளர்பிறை, தேய்பிறை, அஷ்டமி, நவமி எல்லா நாட்கள்லையுமே வாரத்தில் இருக்கிற ஏழு நாட்களில் எல்லா நாள்லையுமே எல்லாருமே போயிட்டு இருந்தாங்களாம். அப்படியா ஒரு பட்ட ஒரு விஷயம் இந்த பூமியில் நடந்திருக்கு. எல்லாருமே போயிட்டு இருந்தாங்கன்னா அந்த ரோடு எப்பயுமே யாரும் இல்லாமல் இருந்தது கிடையாது. யாராச்சும் ஒருத்தவங்க வரைக்குமே இப்போ வரைக்குமே கிரிவலத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்களாம். அதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷல் அப்படின்னே சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் நம்மளுமே பார்க்கலாம். முடிஞ்சதுக்கு அப்புறமுமே யாராச்சும் ஒருத்தவங்க கிரிவலம் போய்கிட்டே இருப்பாங்க. நைட்டில் நிறைய பேர் போய்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இங்கே இங்கே வர வரைக்கும் யாருக்கும் தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன மாதிரியே அதிர்ச்சியில் உறைந்திருக்கலாம். இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் அதிர்ச்சியிலேருந்து மீள வழி இல்லாமல் திரும்ப எப்போ கிரிவலம் போவோம்னு காத்துக்கிட்டும் இருக்கலாம். இனிமேல் மாதத்துக்கு ஒரு தடவை நானும் கிரிவலம் போக போகிறேன். அதெல்லாமே காணொலியில் உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் கண்டிப்பாக நீங்களும் பார்ப்பீங்க. அடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.